ஹரே கிருஷ்ணா. லக்ஷ்மி நரசிம்மா போற்றி. ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் விஷ்ணுபுத்திரம் மிருத்யும் மிருத்யும் நமாமிஹம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. லக்ஷ்மி நரசிம்மா போற்றி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. வணக்கம் மக்களே, SiddhiVilasJodhidam YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஞாயிற்றுக்கிழமை காலை லக்ஷ்மி நரசிம்மரை பார்க்க வந்திருக்கேன். நம்ம சேனல் பார்க்குற அனைவரையும் லக்ஷ்மி நரசிம்மர் ரொம்ப நல்லா வச்சுருக்கணும். அவங்களுக்கு எல்லா நல்லதும் நடக்கணும். உங்களுக்கு அந்த நம்பிக்கை வரணும், அந்த பக்தி இருக்கணும். கோயிலுக்கு வாங்க, எல்லோரும் முடிஞ்ச வரையும் கோயிலுக்கு போங்க. எந்த கோயிலுக்கு போகிறீங்களோ அந்த கோயில் போங்க. கடவுளை பக்தி பண்ணுங்கள். கடவுளுக்கு நிறையா thanks சொல்லுங்கள். ஆக்சுவலாக வந்து என்னென்னா, இங்கே கோயிலில் சுவாமிகள் கூப்பிட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, வீடியோ கவர் பண்ணாதீங்க அப்படின்னாங்க. என்னெல்லாம் பண்ணுறாங்க இங்கே வந்து கவர் பண்ணிவிட்டு என்னெல்லாம் பண்ணுறாங்கன்றதை சொல்கிறேன். அதெல்லாம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஏற்கனவே நான் அதை ஃபாலோ பண்ணின்னு இருக்கேன்றது எனக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம். இங்கே வந்து இந்த கிரகத்துக்கு உண்டான பரிகாரம் அந்த கிரகத்துக்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு சொல்லாதீங்க. இந்த கோயிலுக்கும் அந்த கோயிலுக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லாதீங்க. வந்து கடவுளை பக்தியாக வந்து வேண்டுங்க. உங்களுக்கு ஏதாவது பிரார்த்தனை இருந்தால் வைங்க, அவர் அதை செஞ்சு கொடுப்பாரு. அதுக்காக வந்து நீங்கள் கோயிலுக்கு வரணுன்றதுக்காக 1க்கு 2ஆலாம் சொல்லாதீங்க, அது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையான ஒரு விஷயம் இது. ஆக்சுவலாக இங்கே இந்த கோயிலுக்கு போய் இதை பண்ணு, இந்த விளக்கேற்று அப்படின்னு சொன்னாலாம் வந்து விஷயம் கிடையாது. பரிகார ஸ்தலம் அது அதுக்கு இருக்குது. அது அதுக்குன்னு தனித்தனியாக பரிகார ஸ்தலம் இருக்குது, அங்கே தான் போகணும். அதே மாதிரி ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. இந்த கோயிலுக்கு போய் இந்த பரிகாரம் பண்ணால் எனக்கு இது கிடைக்குமா, அந்த கோயிலுக்கு போய் அந்த பரிகாரம் பண்ணால் இது கிடைக்குமா? கடவுள் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க மக்களே, அவர் வியாபாரி கிடையாது. அவர் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம எப்படி அம்மா அப்பாவோ நமக்கு அம்மா அப்பா அவங்க. நம்மளுக்கு என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். ஏதோ கஷ்டகாலமாக இருந்தாலும் சரி விதி பிரகாரம் நடக்குதே தவிர நம்மளை கஷ்டப்படுத்தி பார்க்கணுன்ட்டு கடவுளுக்கு கண்டிப்பாக அந்த எண்ணம் கிடையாது. நம்ம எப்போ அவங்க மேலே பக்தி அதிகமாக இருக்குமோ அவங்களே வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. அவங்க நம்மளை விட்டுற போகிறதில்ல, அவங்களே வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. பக்தி இருக்கணும், மெயினாக வந்து பக்தி இருக்கணும். நாம ஜபம் சொல்லணும். அவங்கள வந்து அவங்களுக்குன்னு நாம ஜபத்தை நம்ம சொல்லணும். சொல்ல சொல்ல என்ன நடக்கும் அப்படின்னா அவங்களுடைய நினைவில் நம்ம இருப்போம். என்ன கடவுள்னால் இப்படி தானா? அது அப்படி கிடையாது. அது இந்த ஜீவாத்மாக்கும் பரமாத்மாக்கும் உள்ள ஒரு தொடர்பை நம்ம ஏற்படுத்திக்கணும். அதை மறைச்சி தான் நம்மளை அனுப்புகிறாங்க. நம்ம என்னவா இருக்கிறோம், என்னவா பிறந்தோம், நம்ம யாருக்கு பிறந்தோம் அப்படின்றதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம் எல்லாத்தையும் மறைச்சிட்டு இப்போ வந்து ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளை அனுப்புகிறாங்க. நமக்கு வந்து எதிர்த்து போராடுற குணமும் அந்த தன்னம்பிக்கையும் நமக்கு வேணுன்றது தான் கடவுளினுடைய எண்ணம். என்னுடைய உயிர் நீ, அதான் அந்த பரமாத்மாவிலேருந்து அந்த ஜீவாத்மா இல்லையா நம்ம, அவர் என்ன நினைக்கிறாருன்னா என்னுடைய உயிர் நீ, உன்னால் வந்து எல்லாத்துக்கும் நீ தோண்டுட்டனா எப்படி அப்படின்னு தான் அவருடைய எண்ணம். ஸோ வந்து நம்ம எல்லாத்துக்கும் வந்து போயிட்டு முறையிடுறது, அதாவது நல்லா இது உண்மையான ஒரு விஷயந்தான். என்னென்னா நம்மளுக்கு தேவைன்னா தான் கோயிலுக்கு போவோம், நம்மளுக்கு கஷ்டம்னா கோயிலுக்கு போகிறோம், நம்மளுக்கு வேண்டுதல் அப்படின்னா கோயிலுக்கு போகிறோம். ஏன் வந்து நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா, அப்படி தான் வராங்க அப்படின்னு கஷ்டப்படுறாங்க இங்கே இருக்கிற பெரியவங்க, அனுபவசாலிங்க. வெயிட் பண்ணி பார்க்கணுன்ற ஒரு எண்ணம் இல்லை. ஸோ வந்து அவசரம் வந்துட்டால் அந்த பூஜைக்கு ஒரு சில நேரம் எடுத்துக்கும் இல்லையா, அந்த நேரம் கூட வெயிட் பண்ண மாட்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. கிருஷ்ணர் ஹரே கிருஷ்ணா. பக்தி வந்து பக்தி இல்லாத நம்ம கோயிலுக்கு போகிறது உண்மையிலே பிரயோஜனம் இல்லை. நீங்கள் நல்லா பாருங்கள், நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சுன்னு கோயிலுக்கு போகிறீங்க, அந்த வேண்டுதல் நிறைவேறிடுது, வந்துடுறீங்க. அதுக்கப்புறம் கஷ்டம் வர்றது இல்லையா? ஒரு கஷ்டம்னு கோயிலுக்கு போகிறோம், ஒரு வேண்டுதல்னு கோயிலுக்கு போகிறோம், அந்த வேலை நடக்குது, அந்த கஷ்டம் போகுது.
என்ன நடக்குது அதுக்கப்புறம்? எத்தனை நாள் நம்ம நல்லா இருக்கிறோம், நிம்மதியாக இருக்கிறோம்? கொஞ்சம் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு டெம்ப்ரவரியான ஒரு டைம் தான் எடுத்துக்குது அது, ஓகேங்களா? அப்போ அவ்வளோதான் அவர் காப்பாற்றுவாரா? அவருக்கு வந்து அதுக்கு மேலே அவர் காப்பாற்ற மாட்டாரா? அப்படி கிடையாது. நீங்கள் வேண்டவே வேணாம். நல்லா சொல்கிறேன் புரிஞ்சுங்க. நம்ம வேண்டணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு என்ன தேவைன்றது அவருக்கு தெரியும். தேவையில்லாமல் நம்ம தான் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறத வேறு வேறு எதுவும் வேண்டி வர்றதையும் நம்ம தள்ளி போட்டு விட்றோம். ஸோ வந்து நம்ம வேண்டுறதோட, நம்ம பிரச்சனைக்கு போகிறதோட நம்ம பக்தியில் இருந்தோம் அப்படின்னா, பக்தினா என்னன்னு புரிஞ்சுங்க. சரணாகதி, சரணாகதி சதா சர்வகாலமும் வந்து பகவானே நினச்சின்னு இருக்கிறது, இதுதான் பக்தி. நம்ம வீட்டில் இருந்தாலும் ஒரு சிந்தனையில் இருக்கணும், வேலையில் இருந்தாலும் ஒரு சிந்தனையில் இருக்கணும். ஒரு கோயிலுக்கு வந்தோம் அப்படின்னா அங்கே வந்து என்டர்டெயின்மெண்ட் மாதிரி வரக்கூடாது, கடவுளினுடைய எண்ணம் மட்டுமே அங்கே இருக்கணும். அந்த மாதிரி வந்து நினச்சின்னு இருக்கோம் அப்படின்னா அது தவம், தியானம். அந்த மாதிரி வந்து அவரை நம்ம நினைக்கும் போது முதல் கஷ்டமே வராதுங்க. நல்லா புரிஞ்சுங்க, முதல் கஷ்டமே வராது. எல்லோரும் சாமியாருங்களை நோக்கி ஏன் போகிறாங்க சொல்லுங்கள்? அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு சரணாகதி அடைஞ்சு அவங்க நிம்மதி காண்றாங்க. பகவான் வந்து பக்கத்துலேயே இருக்கிறாங்க, அவங்களுக்கு கூடவே இருக்கிறாங்க. அவங்களுடைய கொடை நிழலில் தான் சாமியார்கள் இருக்காங்க. அதாவது சாமியார்கள்லாம் என்னென்னா, இவங்கள வச்சுங்களா, ஒரு துறவி, ஞானி, ரிஷி, சித்தர்கள், இவங்க எல்லாருமே வந்து நம்ம பார்க்க போகிறோம் இல்லையா? எதுக்காக போகிறோம்? நம்ம ஒரு கஷ்டம்னும் போது கோயிலுக்கு போயும் தீரலை அப்படின்னா அங்கே போகிறோம் அப்படின்னா என்னென்னா, ஒரு மீடியேட்டர் அவங்க கிடையாது, கடவுளுடைய பிள்ளைகள் அவங்க. நம்மளாலேயும் வந்து அது மாதிரி ஆக முடியும். ஆனால் நம்ம எங்கே அப்படி பண்ணுறோம்? அவங்கள பாருங்கள், சதா சர்வகாலம் நமச்சிவாய மந்திரமே சொல்லின்னு இருப்பாங்க. சதா சர்வகாலம் நாராயணன் பக்தராக இருப்பாங்க. எப்படி நடந்துக்கணுமோ அப்படி தான் நடந்துப்பாங்க, மாற மாட்டாங்க. இஸ்கான் எடுத்துங்க, கிருஷ்ண பக்தர்கள் வந்து கீதையில் கிருஷ்ணர் சொன்னதை தவிர்த்து அவங்க வேறு எதையும் செய்ய மாட்டாங்க. அதை மட்டும்தான் அவங்க பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து அவங்க வாழ்ந்துன்னு இருக்காங்க. அதனால் வந்து அவங்களுக்கு துன்பம் இல்லை. அவங்கக்கிட்ட தான் ஜனங்க நெருங்கி போகிறாங்க. அப்போது நம்ம சாமியார் ஆகணும்னு அவசியம் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் கடவுள் வந்து ஒரு அங்கம் ஆகிடணும், நம்ம கூடவே வந்து பிரயாணம் பண்ணணும். எப்படி இந்த மூச்சு காற்று வந்து தொடர்ந்து போயின்னு வந்துன்னு இருக்கோ, அந்த மாதிரி வந்து கடவுளினுடைய சிந்தனை, கடவுளினுடைய பக்தி நமக்கு அன்றாடம் எப்போவுமே இருந்துக்கினே இருக்கணும். வெறுமனே வந்து நான் கோயிலுக்கு போனேன், என்னுடைய வேண்டுதல் அதனால் நான் போனேன், வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அதனால் நான் போய் செய்ய போனேன், அவங்க அதை கேட்டால் இருக்காங்க, அவங்க தான் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, நம்ம என்ன போய் அவங்களுக்கு செய்கிறது? பக்தியாக வந்து ஒரு பூஜையை நீங்கள் ஏற்றுக்கிறதோ, பக்தியாக போயிட்டு கையெடுத்து வேண்டிங்கன்னு ஒரு விளக்கு போட்டு வர்றதோ, அப்படி தான் பக்தி இருக்கணுமே தவிர எனக்கு இதை கொடு நான் அதை செய்கிறேன், எனக்கு நான் கஷ்டத்தில் இருக்கேன், என்னை உதவு, எனக்கு ஹெல்ப் பண்ணு, அதெல்லாம் அவங்களே செய்வாங்க. நம்ம கேட்கணுன்னு அவசியம் இல்லை. அவங்க நினைவில் நம்ம நிற்கணும். அப்போது பக்தி பண்ணணும். ஓகே, பக்தி பண்ணு பக்தி பண்ணுன்னு சொல்கிறீங்களே, அப்படி என்ன என்ன அப்படின்னா உங்களுக்கெல்லாம் தெரியாத ஒன்றும் நான் சொல்ல போகிறதில்ல. இருந்தாலும் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். ஒரு 3 விதமான பரிணாம மாற்றங்கள்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். முதல் வந்து ஒரு அன்பு. இந்த அன்பை வந்து நீங்கள் புரிஞ்சுங்க. அது ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். அது யார் மேலெலாம் இருக்கும் அப்படின்னா, ஒரு குழந்தையா பிறந்து அம்மா அப்பா மேலே இருக்கும், கூட பிறந்தவங்க மேலே இருக்கும். அப்புறம் வந்து நட்பு யாரோ அவங்க மேலே இருக்கும். இவங்க பேர்லலாம் இருக்கிறதெல்லாம் வந்து அன்பு, அன்புன்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்த அன்பினுடைய பரிணாம வளர்ச்சி என்ன அப்படின்னா காதல். அது ரெண்டாவது விஷயங்களா. அது யார் யார் மேலே இருக்குமோ அவங்கவுங்க மேலே இருக்கும். ரெண்டாவது. மூணாவது வந்து மூணாவது பரிணாம மாற்றங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா பக்தி. நல்லா புரிஞ்சுங்க. அன்பு என்ன லெவல், அது ஒரு ஸ்டேஜ். அதனோட அட்வான்ஸ் தான் காதல். அது கொஞ்சம் க்ளோஸாக இருக்கும். அதையும் மீறி எதையும் எதிர்பார்க்காம இருக்கிறது தான் பக்தி. பகவான் மேலே நம்ம வச்சுருக்கிற பக்தி. கடவுளே ஒருத்தர் மேலே ஒருத்தர் பக்தியாக தான் இருக்கிறாங்க. இதை புரியாது நிறையா பேருக்கு. சிவபெருமான் வந்து ஸ்ரீ மகாவிஷ்ணு மேலேயும், மகாவிஷ்ணு வந்து ஸ்ரீ சிவபெருமான் மேலேயும் பக்தியாக தான் இருப்பாங்க. பக்தியாக தான் இருக்காங்க அப்படின்னா விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. முதல்ல இவங்க ரெண்டு பேரும் வேறு வேறு கிடையாது. இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை வந்து வேறு உருவப்படுத்திக்கின்னு வேறு ஒரு ஒரு தொழில் செய்கிறாங்க. காக்கும், அழிக்கும், படைத்தல் அப்படின்றது 3 தொழிலுக்கு ஏற்ற மாதிரி. இயற்கை ஒன்று தான், தெய்வம் ஒன்று தான். இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி ஒரு பேரில் நடக்குது. அந்தந்த இடத்துல வந்து ஸ்தலங்கள் அமையுது. அதுக்கு ஒரு மூர்த்திக்கு ஒரு பேர் வச்சு அந்த இடத்துக்கு என்ன நோக்கத்துக்கு வந்து அவங்க அந்த அவதாரத்தோடு வந்தாங்களோ அந்த இடத்துக்கு அந்த பேருக்கு தான் அங்கே அர்ச்சனை நடக்கும், அங்கே அபிஷேகம் நடக்கும். அதனால் வந்து சிவன் வேறு, விஷ்ணு வேறு, முருகர் வேறு, விநாயகர் வேறு, அம்பாள் வேறு கிடையவே கிடையாது. எல்லாருமே ஒன்று தான். இடத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்காங்க. அது அதுக்கு அந்த அந்த ஆளுங்க இருக்காங்க, அவ்வளோதானே தவிர இந்தந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு பரிகார ஸ்தலம் இருக்குது. இப்படி தான் நடக்குதே தவிர திங்கக்கிழமை பிரதோஷத்துக்கு சிவன் கோயிலுக்கு போகணும், சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போகணும், ஏகாதசி பெருமாள் கோயிலுக்கு போகணும், ஷஷ்டிக்கு செவ்வாய்க்கிழமைக்கு முருகர் கோயில் போகணும், சதுர்த்திக்கு விநாயகர் கோயில் போகணும் அப்படின்ட்டெல்லாம் வந்து போனோம் அப்படின்னா அப்போ மற்ற நாள் நம்ம சாமி கும்பிட வேணாவா? நல்லா புரிஞ்சுங்க. இதெல்லாம் போனால் கஷ்டம்தான் தீரும், உங்களுக்கு செல்வம் கிடைக்காது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதில் என்ன அர்த்தம் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து நல்லா கவனிங்களா. நான் என்ன கிழமெல்லாம் சொன்னேன், என்ன நாளெல்லாம் சொன்னேன், திதி சொன்னேன், என்ன நட்சத்திரம் இருக்குதோ இந்தந்த நட்சத்திரம் இங்கே போ, இந்தந்த கிழமை இங்கே போ, இந்தந்த வாரம் இங்கே போ அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாமே வந்து அந்த நாள் அந்த கிழமெலாம் வந்து துன்பம் விளைவிக்கிற ஒரு திதி, கிழமை, நட்சத்திரம் அதெல்லாம். அதனால் அங்கே போனீங்கன்னா சரியாயிடும்னுவாங்க. நல்லா புரிஞ்சுங்க. துன்பம் தீரும், செல்வம் பெருகுமா, இன்பம் சேருமா, நல்லா இருப்பீங்களா அப்படின்னா மற்ற நாள்லேயும் போகணும். மற்ற நாளில் சொல்ல அப்படின்னா மற்ற நாளில் நல்ல நாள். மற்ற நாளில் போனால் உங்களுக்கு சுபம் உண்டாகும், சுபமான ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போது நம்ம வந்து அக்ரிமெண்ட் போட்டு பக்தி பண்ணக்கூடாது. இப்போ புரியுதுங்களா பக்தின்றது என்னென்னு? அக்ரிமெண்ட் போட்டு பக்தி பண்ணக்கூடாது. நான் வந்து இன்றைக்கி நான் வந்து சிவனை போய் பார்க்கணும் திங்கக்கிழமை, நான் செவ்வாய்க்கிழமை முருகரை போய் பார்க்கணும். அவங்க எந்த நாள் வந்தாலும் அவங்க வரவேற்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. எந்த நேரத்தில் வந்தாலும் அவங்க ஆசீர்வாதம் பண்ண தயாராக இருக்கிறாங்க. பக்தியை புரிஞ்சுக்கின்னு பக்தி பண்ணுங்கள். ஸோ வந்து நம்ம வந்து சில விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்து மதம்னா என்ன, ஆன்மீகம்னா என்ன, ரொம்ப புனிதமான ஒரு விஷயம். நம்ம யாரையும் குறை சொல்கிறவங்க கிடையாது, நம்ம வந்து யாரையும் குறைவாக நினைக்கிறவங்க கிடையாது, வேணான்னு ஒதுக்குறவங்க கிடையாது. இதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ வந்து ஞானம், இந்த ஞானம் யார் அப்படின்னா கடவுள். அருள், அருள் இல்லாருக்க உலகமில்லை, பொருள் இல்லாருக்கு உலகமில்லை. அருள் இருந்தால் தான் பொருள் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுங்க, அருள் இருந்தால் தான் பொருள் கிடைக்கும். ஸோ வந்து அருள் தேவையானதுக்கு விஷயம் நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். அப்படின்னா என்ன அப்படின்னா, அருள் இல்லாருக்கு அவ்வுலகமில்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகமில்லை. அருளும் பொருளும் நிறைந்தவரே ஸ்ரீமன் நாராயணன். அவரே எல்லாமுமா இருக்கிறாரு. ஸோ வந்து நம்ம பேதம் வேணாம். எந்த கடவுளை கும்பிட்டாலும் ஒரு கடவுளை தான் போய் சேரப்போகுது. தாராளமாக வந்து பிடிச்ச கடவுளையே கும்பிடுங்க, மாற்றி கும்பிடணும்னு அவசியமே கிடையாது. பிடிச்ச கடவுளையே கும்பிடுங்க, பக்தி பண்ணுங்கள். எதுக்கு பண்ணுறோன்னு தெரிஞ்சுக்கின்னு பண்ணுங்கள். தேவைக்கு பண்ணாதீங்க. தேவைக்கு பண்ணால் உடனேலாம் நடக்காது. தேவைக்கு பண்ணால் எப்படி பண்ணணும்னா, அந்தந்த கிழமை போகணும், அந்தந்த திதி போகணும், அந்தந்த பரிகாரம் ஸ்தலம் போகணும், அந்தந்த விளக்கு போடணும், பரிகாரம் பண்ணணும், அதுக்கு நீங்கள் செலவு பண்ணணும். அதெல்லாமோட பெட்டர் வந்து என்ன அப்படின்னா, எல்லா நாளும் பக்தி பண்ணுங்கள், எல்லா நாளும் கோயிலுக்கு போங்க. பக்தி, கோயில் இதெல்லாம் வந்து அன்றாடம் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு தர்மமாக ஆக்கிட்டீங்க அப்படின்னா இதுதான் மனித தர்மம். மனித தர்மம்னுடைய அதாவது ஒரு நாயோ ஒரு சிங்கமோ கோயிலுக்கு போக போகிறதில்ல, புரியுதுங்களா? நான் பிளான் பண்ணி போகிறேன் அப்படின்லாம் கிடையாது. அது இருக்கிற இடத்துல இருந்துன்னு போகுது. காட்டில் இருக்குதோ இல்லை வந்து ஏதாவது மலை மேலே இருக்கிற கோயிலுங்களாண்ட பக்கத்தில் இருக்குதோ இல்லை வேறு எங்கே இருக்குதோ, ஜூவில் இருக்குதோ, அது தெரிஞ்சு பக்தி பண்ணுதான்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் மனிதன் தான் வந்து உள்ள ஆன்மா இருக்குது. அந்த ஆன்மா வந்து உணரக்கூடிய சக்தி மனிதனுக்கு இருக்குது. எல்லாருக்குள்ளேயும் ஆன்மா இருக்குது. மரம் செடி கொடி கூட ஆன்மா இருக்குது. ஆனால் மனிதனுக்கு தான் உணரக்கூடிய சக்தி இருக்குது. உணரக்கூடிய சக்தி வந்து தினம் தினம் உணரணும், அன்றாடம் உணரணும்.
நம்ம பக்தி பண்ணுறதுனால கடவுள்கிட்ட போகிறதுனால சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, நம்ம வந்து வேறு எதுவும் சாப்பிட முடியாது, வேறு எப்படியும் இருந்துக்க முடியாது, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நம்மளை மாதிரி மனித உருவத்தில் ஏன் வந்து கடவுள் வந்து அவதாரம் எடுத்து நம்மளுக்கு காட்டுறாங்கன்னா, நீங்கள் இப்படியெல்லாம் இருக்கலாம், கரெக்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. அவ்வளோதான் விஷயம். மற்றபடி வந்து நம்ம சந்தோஷத்தை குறைக்கிறதுக்கு கடவுள் கிடையாது. ஒரு ஒரு சொல்லுவோம் இல்லையா, ஒரு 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 சர்க்கிள் போட்டுக்கோ, அதுக்குள்ளே நீ சந்தோஷமாக இருந்துக்கோ, அவ்வளோதான். உன்னுடைய சந்தோஷம் இன்னொருத்தருக்கு எடுக்கக்கூடாது, அப்படி தான் அவங்க சொல்கிறாங்க. இதுதான் வந்து பகவத்கீதையில் சொல்கிற ஒரு விஷயம். பக்தி பண்ணுங்க மக்களே, பக்தி ரொம்ப முக்கியமானது. வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம். ஹரே கிருஷ்ணா. ஓம் லக்ஷ்மி நரசிம்மா போற்றி.